ஹலோ, வணக்கம். நீங்கள் நீங்கள் தான். நீங்கள் நல்ல திறமைசாலியாக இருந்தாலும், நல்ல உழைப்பாளியாக இருந்தாலும், உங்களுக்குன்னு ஒரு இலக்கு மனசுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த இலக்கு நோக்கி போயினே இருங்க. நீங்கள் கீழே இருக்கவங்கள பற்றி கவலைப்பட தேவையில்லை, நம்மளுக்கு மேலே இருக்கவங்கள பற்றி நம்ம பயப்படவும் தேவையில்லை. நான் தான், என்னோடய வழி தனி வழி தான். நான் என்னோடய திறமைக்கும் உழைப்புக்கும் ஏற்ற நம்மளுக்கு பலன் கண்டிப்பாக வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம போய்க்கினே இருக்கணுங்க. நம்ம வாழ்க்கையில் ஒரு இலக்கு நம்ம மனசுக்குள்ளே வச்சிட்டோம்னா, நடுப்புற எத்தனை இடையூறுகள் வந்தாலும், எத்தனை டிஸ்டர்பன்ஸ் எது எது வந்தாலும் தூக்கி போட்டு தனியாக வச்சுட்டு நம்ம என்ன எய்ம் அதை நோக்கி போய்க்கினே இருக்கணும். வாழ்க்கையில் இப்படி தான் ஆவேன் அப்படின்ட்டு நம்ம மனசில் ஃபிக்ஸ் பண்ணிடணுங்க. நம்ம இதை வாங்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், எல்லாமே பார்க்கலாம், யோசிக்கலாம். ஆனால் நமக்கு என்ன ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கல மனசில், அதை நோக்கி போய்க்கினே இருக்கணும். நடுப்புற எத்தனை பேர் என்ன ஏளனப்படுத்தினாலும் எதை பேசினாலும் மைண்டில் வாங்காமல் நாம் செய்கிறது கரெக்டு. நாம் மற்றவங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கல, யாரோட உழைப்பையும் நாம் எடுத்துக்கல, என்னோடய உழைப்பு என்னோடய திறமை அப்படின்னு சொல்லிட்டு போய் போய் பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமே.